10,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்கணும், பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியாக இருக்கணும், இந்த மொபைலோட எதுவுமே பெஸ்ட் இல்லடா அப்படின்ற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா என்ன மொபைல் வாங்கலாம்? ஸோ அதுக்கான பதிலோட தான் இந்த வீடியோவில் வந்திருக்கேன். ஸோ இங்கே பெஸ்ட்டான 5 மொபைல் ஷேர் பண்ண போகிறேன். எப்பவும் மாதிரி இல்லாமல் அஞ்சாவது இடத்துல ஸ்டார்ட் பண்ணி 5, 4, 3, 2, 1 அப்படின்ற மாதிரி என்னென்ன மொபைல் என்னென்ன ரேஞ்சில் இருக்குது, ஏன் எதுக்கு அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த 10,000 ரூபா பட்ஜெட் மொபைல் எடுத்துட்டு ஹெவியாக கேம் ப்ளே பண்ணணும், கேமரா தாறுமாறாக இருக்கணும் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஸோ நீங்கள் ஒரு நார்மலாக கேம் ப்ளே பண்ணுறதுக்கு, சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான ஒரு தெளிவான மொபைலாக இருக்கும். ஸோ ஹெவியாக கேம் ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பட்ஜெட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்குங்க. சரி, இப்போ நம்ம பட்ஜெட்டில் அஞ்சாவது இடத்துல வரப்போகிறது விவோவோட விவோ T3 Lite அப்படின்ற மொபைல். அப்படி இல்லைன்னா ஐக்யூவோட iQOO Z9X அப்படின்ற மொபைல் எடுக்கலாம். இந்த மொபைலில் HD+ 90 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 6300 அப்படின்ற ப்ராசர், 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், 8 MBக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5000 mAh battery, 15 வாட்கான fast charging support, side mounted finger print சென்சாரோட வருது. இதில் 4 GB 128 GB variant அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,500 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வருது. ஸோ இந்த ப்ரைஸிங்கை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 8,772 ரூபா ப்ரைஸில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 9,000 ரூபா ப்ரைஸிங்கில் இந்த மொபைல் கிடைச்சிரும். 4 GB 128 GB வேரியண்ட்டாகவே கிடைச்சிரும். ஸோ இதில் இருக்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விவோவோட மொபைல். இது தவிர உங்களுக்கு இதனோட கேமரா, இதனோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கார்டை யூஸ் பண்ணி தான் விலை கம்மி பண்ண வேண்டியிருக்கும். இல்லை கார்டை யூஸ் பண்ணாமே கம்மி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக எல்லா ஆஃபர்ஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களே பார்க்கலாம். ஒரு நல்ல ஆஃபர் வர பட்சத்தில் நானே ஷேர் பண்ணுறேன். அடுத்து நாலாவது இடத்துல இருக்கிற மொபைல் வரும்போதே விலை கம்மியாக வந்திருக்கு, ஆனால் நல்ல மொபைலாக இருக்கு. ரெட்மியோட ரெட்மி A4 அல்லது போக்கோவோட C75 எடுக்கலாம். நீங்கள் ரெட்மி A4க்கும் போக்கோ C75க்கும் லாஸ்ட்ல வித்தியாசம் சொல்கிறேன். இதில் கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே 6.88 இன்ச்சஸ்க்கான 120 Hz HD display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட 4S Gen 2 அப்படின்ற ப்ராசர், 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், 5160 mAh battery, 4 GB 64 GB variant உங்களுக்கு 8,500 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் கிடைக்குது. ஸோ ஓவராலாக இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல இந்த மொபைலை ஒரு குறையும் சொல்ல முடியாது. ரெகுலராகவே நம்ம HD display தான் பார்த்துட்டு இருக்கோம். இவங்க 120 Hz refresh ரேட்டோட தராங்க. அதே மாதிரி ஒரு பெரிய பேட்டரி, ஒரு சூப்பரான ப்ராசர். சரியா சொல்லணும்னா டிமென்சிட்டி 6300 விட இது நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். அதுவும் 8,500 ரூபா செக்மெண்ட்ல. நான் வந்து முன்னாடியே போக்கோக்கும் ரெட்மிக்கும் இடையில வித்தியாசம் சொல்றேன். என்ன ப்ரைசிங் தான் வித்தியாசம். நீங்க போக்கோ ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8,000 ரூபாய் எடுக்க முடியும். ரெட்மிக்கு வரீங்க அப்படின்னா அதே மொபைலா அதே வேரியண்டா உங்களுக்கு 8,500 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரே பிரச்சனை ஸ்டாண்ட் அலோன் 5G version தான் சப்போர்ட் பண்ணும். ஸோ இதனால நீங்க ஜியோ சிம் மட்டும் தான் 5G use பண்ண முடியும். மற்ற சிம்லாம் 4G தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு சில இடங்கள்ல ஏர்டெலும் ஸ்டாண்ட் அலோன் 5Gல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நியூஸ் வருது. ஸோ அது வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் ஏர்டெல் யூஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு 5G வேணும்னா ஜியோ சிம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ 8500 ரூபா உங்களோட பட்ஜெட் அப்படின்னா சூப்பரான பிக், கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல வருது சாம்சங்கோட ஒரு மொபைல், சாம்சங்கோட M06 அப்படின்ற மொபைல். ஸோ என்னோட ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6.74 இன்ச்சஸ்க்கான HD display கொடுத்துருக்காங்க. டிமென்சிட்டி 6300 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 50 எம்பிக்கான dual camera setup, 8 MB front camera, 5000 mAh battery, 25 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ இதனோட 4 GB 64 GB variant 10,000 ரூபா அப்படின்ற பிரைஸ்ல தான் வருது. இங்க கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மொபைல் சில இடங்கள்ல மற்ற மொபைலோட கம்மியாக இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த மூணாவது இடத்துல வச்சிருக்கிறாங்கன்னா ஒரு சில ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், இது ஒரு சாம்சங் மொபைல். இது வரைக்கும் சாம்சங் இந்த மாதிரி இந்த அளவு பிரைசிங்ல ஒரு மொபைல் கொண்டு வந்ததே கிடையாது. ரெண்டாவது, இதுல கொடுத்துருக்க அப்டேட். ஸோ 4 இயர்ஸ்க்கான சாஃப்ட்வேர் அப்டேட், 4 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி பேட்சும் கொடுத்துருக்காங்க. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல கொடுத்துருக்க ப்ராசர் 10,000 ரூபாய் ரேஞ்சில் ஓகே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுண்டா அப்படின்ற அளவுக்கான ஒரு நல்ல ப்ராசரோட 5G சப்போர்ட்டோட கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இப்போ நீங்க இந்த மொபைலை வாங்குறீங்கன்னா அமேசான்ல கூப்பன் அவைலபிளா இருக்கு. 500 ரூபாய் கூப்பனை யூஸ் பண்ணும்போது 9500 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல நீங்க வாங்கிக்க முடியும். இதுவும் ஒரு டீசென்டான டீல். ஸோ சாம்சங் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா 4 வருஷம் அப்டேட் இருக்கு, ப்ராசர் வேற கம்மி. ஸோ அதனால அந்த 4 வருஷம் அப்டேட்டும் பண்ணாதீங்க, முடிஞ்சு போயிடும் செல்லு. ஸோ உங்களுக்கு நான் எந்த அப்டேட்ல நல்லா இருக்கோ அந்த அப்டேட் அப்படி கண்டினியூ பண்ணுங்க. அதுதான் என்னோட ஒரு நல்ல சஜஷன், பார்த்துக்கோங்க. ஸோ இது தவிர இதில் இருக்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர் 25 வாட்கான சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் சார்ஜர் பாக்ஸில் வராது. என்னோட சார்ஜர் 999 ரூபா இருக்குது. ஸோ அமேசானில் தனியாக வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ யோசிச்சுக்கோங்க, சாம்சங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கலாம், வாங்கக்கூடாத அளவுக்கு மொபைல் இல்லை. அடுத்து ரெண்டாவது இடத்துல மோட்டோ G35, G45 ரெண்டு மொபைலும் இருந்தது. ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே மொபைலாக இருக்குது. எதடா செலக்ட் பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். மோட்டோவோட G45ல 6.4 இன்ச்சஸ்க்கான HD+ display கொடுத்திருந்தாலும் ஸ்னாப்டிராகனோட 6s Gen 3 அப்படின்ற ப்ராசர், 50 எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், 16 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5000 mAh battery, 18 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வராங்க. இதனோட 4 GB 128 GB variant, அதாவது 128 ஜிபி சரிங்களா, வேரியன்ட் வந்து நமக்கு வந்து 11,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல கிடைக்குது. கார்டை யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் 9400 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வாங்க முடியும். ஸோ இங்க G35 விட என்ன பெட்டரா கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராசருங்க. நம்ம லிஸ்ட்ல பார்க்கறதுலே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இதுதான். ஸோ ஒரு கேமிங்காக, க்ளீனான எக்ஸ்பீரியன்ஸ்க்காக, ஒரு ஓகேயான ஒரு நல்ல கேமராக்காக ஒரு மொபைல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக G45 consider பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஃபுல் HD+ டிஸ்பிளேயோட ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் G35 போய்க்கோங்க. G35ல டிஸ்பிளே மட்டும் தான் நல்லா இருக்கு, கேமரா ப்ராசர் எல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால நான் அதை செலக்ட் பண்ணல. அடுத்து இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல வர்றது ஒரு போக்கோவோட மொபைல். இதுல எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லாம நல்லாவே கொடுத்துருக்காங்க. போக்கோவோட போக்கோ M6 Plus அப்படின்ற மொபைல். இது ஒரு பெரிய டிஸ்பிளேயோட வருது. 6.79 inches full HD+ 120 Hz refresh ரேட்டோட LCD display.
இதுக்கு வந்து கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மொபைலுக்கு கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடக்ஷனை பார்க்க முடியுது. இது தவிர ஸ்னாப்டிராகனோட 4 Gen 2 அப்படின்ற ப்ராசஸர், 108 எம்பிக்கான மெயின் கேமரா, 2 எம்பிக்கான செகண்டரி கேமரா கொடுத்துருக்காங்க. 13 எம்பிக்கான front camera, side mounted fingerprint sensor, 5030 mAh battery, 33 வாட்டான fast charging சப்போர்ட்டோட இதனோட pricing 6 GB 128 GB, 4 GB கிடையாது, 6 GB 128 GB வேரியண்ட்டை 11,000 ரூபாய் ப்ரைஸில் பார்க்க முடியுது. நீங்கள் கார்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 9,600 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு வாங்க முடியுது. ஸோ இந்த மொபைலோட ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது ஒரு ஃபுல் HD+ display. ரெண்டாவது ஸ்னாப்டிராகனோட 4 Gen 2 நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே அந்த 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங். ஸோ யாருமே இவ்வளோ பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங் தரல. ஸோ 33 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் தந்து 6 GB 128 GB வேரியண்ட்டை நமக்கு 10,000 ரூபாய்க்குள்ளே எடுக்க முடியுது. என்னோட டாப் பிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுதான். ஸோ யாரு கேட்டாலுமே நான் இதுதான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து பிராண்ட் பிரச்சனை இல்லை அப்படின்னா எல்லா மொபைலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மொபைலை பை பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மொபைலில் ப்ராப்ளமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பெருசாக 108 எம்பி கேமரான்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி எதுவுமே பேசலை. 108 எம்பின்னு பேரில் மட்டும்தான் இருக்க தவிர அந்த அளவுக்கான ஒரு நல்ல கேமரா கிடையாது. ஸோ கேமரா ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. 10,000 ரூபாய்க்கு என்ன இருக்குமோ கண்டிப்பாக அது கிடச்சிரும். சரிங்களா? இது எல்லாம் தாங்க என்னோட லிஸ்ட். ஸோ இதில் எந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அடுத்து என்ன பட்ஜெட்டில் வீடியோ பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.